அந்த வள்ளுவன் பெயரை அருமை தம்பி சங்கர் சாரதி தன்னுடைய படைப்புக்கு எண்ணமும் இயக்கமும் அவரே. அவர் வைத்த பெயர் வள்ளுவன். வள்ளுவர் அவர் ஒரு உதாரணம் அவருக்கு வேண்டிய கதைக்கு சொன்னார், கொலை பண்றது நியாயம். ஆனா அதே வள்ளுவர் சொன்னார், இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்துவிட. இன்னா செய்தாரை, உனக்கு ஒருத்தர் கெடுதல் பண்ணா அவங்களுக்கு திருப்பி நன்மையை பண்ணு. இயேசுபிரான் ஒரு கண்ணத்தை அடிச்சா இன்னொரு கண்ணத்தை காட்டுனாரு. நம்ம தமிழ்ல அடியை வாங்கினா அமைதியா சிரினா. வள்ளுவன் துன்பம் செய்தவனுக்கு நீ இன்பம் செய் என்று சொன்ன வள்ளுவன் பெயரை வைத்து கொலகார படம் எடுத்திருக்காரு. அந்த வள்ளுவன் கொலை பண்றான். எனக்கு ரொம்ப வித்தியாசமா இருந்தது வள்ளுவன். ஆனா தம்பி என்ன பாராட்டணும்னா, இன்னைக்கு போற இந்த ரெண்டு வருஷத்துல பாத்தீங்கன்னா எல்லா படமும் எழுபத்தஞ்சு சதவீதம் இங்கிலீஷ் டைட்டில், எல்லாம் இங்கிலீஷ், தமிழே காணாம போயிடுச்சு. இது தமிழ்நாடான்ற கேள்வியே வந்துடுச்சு, இங்கிலீஷ். ஆனா அதுல புனிதமான உலகமே போற்றுகிற தமிழை போற்றுகிற வள்ளுவன் பெயரை இந்த பேரை வச்சே பாராட்டுகிறேன். ஏன்னா அவன் எங்க தண்டையார்பேட்டைக்காரன். இதுல உறவு என்னன்னா, நான் வண்ணாரப்பேட்டை, அவன் தண்டையார்பேட்டை, ரெண்டு பேட்டையும் ஒன்னாயிடுச்சு. அதனால்தான் நான் வந்தேன். இன்னொரு திருப்தி என்ன அடைஞ்சேன்னா, வருத்தம் இருந்தது, வள்ளுவன் பெயரை சொல்லி கொலகார படம் எடுத்திருக்காரு, கிரைம் சப்ஜெக்ட். ஆனா பிரமாதம், ட்ரெய்லர் பிரமாதம், பாட்டு பிரமாதம், எடிட்டிங், மியூசிக் நல்லா இருந்தது. அஸ்வத் அஸ்வதா பியூட்டிஃபுல். மூணு சாங்குமே ரொம்ப நல்லா இருந்தது. நல்ல எதிர்காலம் இருக்குது. அதுக்காக அடுத்து படம் வந்தால் கோடிக்கு போயிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமா உயர்த்துங்க. ஏன்னா ஒரு ஹீரோ அஞ்சு லட்சம் வாங்கிட்டு ஒரு படம் நடிச்சார். அது டைரக்டர் திறமை தான் படம் வெற்றி பெறது. முதல்ல ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர். டைரக்டருடைய அறிவுத்திறன் பயன்படுத்தி களிமண்ணை பொம்மையாக்கி கொடுக்கிறார், அதான் ஹீரோ. அப்படி ஆக்குன அந்த படம் வெற்றி பெற்றுச்சு, ஃபர்ஸ்ட் பிக்சர். ரெண்டாவது படத்துக்கு அந்த ஹீரோ கேட்டா ரெண்டு கோடி சம்பளம் கேட்டார். ரெண்டு கோடி அக்கிரமம். அதனால ஒரு நியாயம் என்ன இருந்தாலும் ப்ரொடியூசரை வாழணும். இந்த அந்த ப்ரொடியூசர் சொன்னார், நான் தொழிலாளர்களை வாழ வைப்பதற்காக தமிழ் படம் எடுத்தேன்னார்.
மகிழ்ச்சியா இருந்தது. தொழிலாளி வாழ்ந்தா, முதலாளி வாழ்ந்தா தொழிலாளி வாழ்வான். தொழிலாளி நல்லா இருக்கான்னா முதலாளி நல்லா இருக்கான்னு அர்த்தம். முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் அதான் லாலி வச்ச ஆளி, முதலாளி தொழிலாளி. ஆகவே இந்த படத்தினுடைய டீசர் மூணு சாங் பிரமாதம், நல்லா பண்ணிருந்தாங்க. கிரைம் சப்ஜெக்ட், அது மட்டும் இல்லை, சட்டத்தின் ஓட்டைகளை பற்றி எடுத்து சொன்னார். அதாவது பணம் இருந்தா நீதியே விலைக்கு வாங்கிடலாம், வாங்குறாங்க. இப்ப நிறைய விலை போகுது நீதி. இப்ப நீதிபதியில பாதி பாதி ஆயிட்டாங்க. பாதி தான் நீதி, மீதி எல்லாம் நிதி. பணம் கொடுத்தா நீங்க நிதி வாங்கிடலாம், நீதியை வாங்கிடலாம். அது எதில் பாதிப்பு பாதிக்கப்பட்டாலும் தெரியல. சங்கர் எதோ பாதிக்கப்பட்டாரா அல்லது இந்த சமுதாயத்தில் நடக்கிற ஓட்டைகளை பார்த்து மனம் நொந்து இப்படிப்பட்ட படம் எடுத்தாரா தெரியல. தம்பியுடைய எண்ணத்தையும் எழுத்தையும் நான் வாழ்த்துகிறேன். வள்ளுவம் பேரை பேர் சொன்னதுக்கு வச்சதுக்கு வருத்தப்பட்டேன் இல்லையா, ஒரு கொலகார படத்துக்கு பேரை பார்த்தேன்னு. ஆனா ஒண்ணு திருப்தி ஆயிட்டேன். ஏன்னா ரூபா நோட்டில் காந்தி பேர் தான் இருக்கு. சாராய கடைக்கு கொடுத்தாலும் அந்த காந்தி நோட்டை தான் கொடுக்குறோம். பிராந்தி கடையில் என்ன கொடுத்து வாங்குறோம்? பிராந்தி கடைக்குன்னு வேற ஏதாவது நோட்டை அடிக்கிறோம்? இல்லை, காந்தி ரூபா தான். லஞ்சம் வாங்குறாங்களே ஆபீசர்ஸ், அரசியல்வாதி, நீதி பாதி எல்லாரும் லஞ்சம் வாங்குறதுக்கு அந்த காந்தி படத்தை தான் வாங்குறாங்க, நோட்டை தான் கொடுக்குறோம். ஆகவே இன்னைக்கு காந்தியே ஊழல்வாதி மாதிரி ஆக்கிட்டானுங்க, ஊழலுக்கு சொந்தக்காரன் ஆக்கிட்டானுங்க. இந்த படம் அரங்கு நிறைந்து எல்லாரும் நான் மனம் நிறைந்து வாழ்த்துகிறேன். நான் ரொம்ப காலமா எங்க வட சென்னையில இருக்கவங்க முன்னுக்கு வரணும். பல பகுதியிலிருந்து வர்றாங்க. என் தம்பி செல்வமணி கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தான், அச்சீவ் பண்ணான். உதயகுமார் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தார், அச்சீவ் பண்ணார். பேரரசு மூணு டைரக்டருமே மிக அற்புதமா அச்சீவ் பண்ணாங்க. சினிமாவில் எல்லா காலத்திலும் அவங்களுக்குன்னு ஒரு பேர் உண்டு. என் தம்பி தேனப்பன் பல வெற்றி படங்களை தயாரித்தவன். ஆக அப்படி இந்த படம் இந்த அரங்கு நிறைந்த மக்களை பார்க்கிற போது ஒன்று சங்கருக்கு, எல்லா ஹீரோவுக்கு, தொழில்நுட்ப கலைஞர்களுக்காக வந்த வாழ்த்த வந்திருக்கீங்க. உங்க அத்தனை பேரும் வணங்கி உங்களையும் வாழ்த்தி தமிழ் சினிமா வாழ்க. நான் நடிகர்கள் வாழ்வதற்காக சொல்லலை, அவங்க வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. தொழிலாளர்கள் வீடு வறுமையில் வாழக்கூடாது.
தொழிலாளி நல்லா இருக்காங்கன்னா சினிமா நல்லா இருக்கான்னு அர்த்தம். ப்ரொடியூசர் நல்லா இருக்காங்கன்னா சினிமா ஓஹோன்னு இருக்கிற அர்த்தம். ஆகவே இந்த பணம் போட்ட தயாரிப்பாளர் இந்த படம் வெற்றியின் மூலமாக பொருளை மூலதனத்தை திரும்ப பெற்று மீண்டும் தமிழ் படம் எடுத்து வெற்றி ப்ரொடியூசராக வளம் வர வேண்டும், தமிழை வாழ வைக்க வேண்டும். இனி இப்படி தமிழ் டைட்டிலாக வைங்க. நான் தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அவருடைய தகப்பனார் முத்தமிழர் க மாறிஞர் கலைஞர், அவர் காலத்தில் எப்படிதான் இங்கிலீஷ்ல பேர் வச்சாங்க டைட்டில். நாங்களாம் அப்போ ப்ரொடியூசர் கவுன்சில் செக்ரட்டரியா இருந்தேன். தலைவர் நாங்கள்லாம் போய் இப்படியே தமிழே மறந்துட்டாங்க, இங்கிலீஷில் பேர் வைக்கிறாங்களே போது அவர் சரி போ அப்படின்னார். அருமையான ஒரு வேலை பண்ணார். எப்படி பண்ண அந்த ப்ரொடியூசரை திருத்தலாம்? டைரக்டர் ப்ரொடியூசர் யாரும் பேர் வைக்கிறது இல்லை, இதெல்லாம் டைரக்டர் சம்மந்தப்பட்டதுதான். தமிழ் பெயர் வைக்க என்ன பண்ணணும்னு டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒரு யோசனை பண்ணார். சிறு முதலீட்டு படங்கள் தமிழில் பெயர் வைக்கிற சிறு முதலீட்டு படங்களுக்கு மானியம்னார். மானியம்னா ஒரு படத்துக்கு மூணு லட்சம் ரூபாய் நிதி கொடுத்தார். எப்போ தமிழ் பெயர் வைத்தால் அதுல விரசம் இருக்கக்கூடாது, கற்பழிப்பு ஓவரா இருக்கக்கூடாது, வெட்டு குத்து இருக்கக்கூடாது, அராஜகம் இருக்கக்கூடாது. அப்படி படம் எடுத்தீங்கன்னா மூணு லட்சம் கொடுத்தாரு. எல்லாம் தமிழ்ல பேர் வைக்கணும். எல்லாருமே தமிழ்ல பேரை வைக்க ஆரம்பிச்சான். பெருமுதட்டு படக்காரன் கூட தமிழ்ல பேரை வச்சு நிதி வாங்கினான். அப்புறம் ஜெயலலிதா வந்து அதை அஞ்சு லட்சம் ஆக்குனாங்க. பிறகு கலைஞர் கடைசியில் அதை ஏழு லட்சம் ஆக்குனார். பிறகு இன்ன வரைக்கும் ஒரு ஏழு எட்டு வருஷமா அது கொடுக்காம இருக்காங்க. இடையில அதிமுக ஆட்சியில் எடப்பாடியார் ஒரு நாற்பது பேர் ஐம்பது பேர் கொடுத்தாரு. இப்போ பல வருடமா விட்டு போன படங்களுக்கெல்லாம் மு க ஸ்டாலின் முதல்வர் அவர்கள் அந்த படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் நிதி கொடுக்க போறாங்க சிறு முதலீட்டு படங்களுக்கு. தமிழில் பெயர் வையுங்கள், தமிழை வாழ வைப்போம், நாமும் வாழ்வோம். இந்த படம் வள்ளுவன், இந்த உலகம் அறிந்த வள்ளுவன், தமிழை உலகுக்கு அறிமுகப்படுத்திய வள்ளுவன் பெயர் வைத்த அந்த படம் வள்ளுவர் பெயர் போல ஓஹோ என்று ஓடி தமிழக மக்களின் நெஞ்சம் நிறைந்து வசூலை குவிக்க வேண்டும். தயாரிப்பாளர் வாழ வேண்டும், மீண்டும் படம் எடுக்க வேண்டும். இயக்குனர் அடுத்து தொடர்ந்து நல்ல படங்களை எடுத்து தமிழை வாழ வைக்க வேண்டும் கேட்டு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். இப்பொழுது என் தம்பி உதயகுமார் அவர்கள் பேசலாம்.
அதுக்கு முன்னால் ராஜன் சாருக்கு மரியாதை, வள்ளுவன் குழுவினர் வந்து மரியாதை செலுத்துறாங்க. போங்க ப்ரொடியூசர், போங்க, வாங்க. கொஞ்சம் போங்க, போங்க, நடுவில் போங்க சார். வாங்க, போங்க.
அஹ் ராஜன் சாருக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. அடுத்தபடியாக தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தின் தலைவர் திரு உதயகுமார் சார் அவர்கள் பேச அழைக்கிறேன். Please sir.
இப்ப என்னப்பா என்ன பிரச்சனை? நீ வா.
போடியம்க்கு பின்னாடி யாரையும் நிக்க வேணாம்.
எதுக்கு பின்னாடி ஓடி போன?
நீங்க உங்களுக்கு பின்னாடி அவர் ஓகே,
இப்ப டைரக்டர் நிக்கட்டும்பா.
அவர் ஓகே.
இப்ப அவர் ஏன் நிக்க வேண்டாம்னா அப்புறம் நம்ம நிக்கிறது வேஸ்ட் ஆயிடும். இப்படி என் பேர் சொன்ன உடனே எல்லாம் அலறுனாங்க பாத்தீங்களா? உதயகுமார்னா அந்த பயம் இருக்கணும். ராஜன் சார் டென்ஷன் ஆயிடுறாரு. இவன் பேச ஆரம்பிச்சிட்டான்னா இப்ப நம்ம எப்ப பேசுறதுன்னு. இது என் தம்பிங்க, இவன் படத்துக்கு நம்ம வரலைன்னா நான் முதல்ல நான் தான்டா பேசுவேன்னு சொன்னேன். அதே அஞ்சு பேர்த்த கழிச்சிட்டு அப்புறம் கூப்பிடுறாங்க. ஆமா, நான் வேற மாவட்டத்துல இருந்து வந்துட்டு இருக்கேன். இப்போ இந்த மலையில திரும்பி அவ்வளவு தூரம் போகணும். நானும் பேரரசு வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிறோம். ஒரு மிக சிறப்பான ஒரு ட்ரெய்லரை பார்த்தோம். ராஜன் சார் உண்மையை கரெக்டாக சொன்னாரு. இன்னா செய்தாரை ஒரு தலைவர் நான நன்னையும் செய்து விடார். அது வந்து சும்மா தப்பு பண்றவங்க நம்மளுக்கு ஏதாச்சும் இப்போ நம்ம போகிற போக்கில் டப்புன்னு பின்னாடி ஒன்று அடிச்சான்னா அவன் நம்ம அடிக்காம போகிறது நான நன்னையும். சும்மா நம்ம கூட இருக்கிற ஒருத்தர் கொலை பண்ணிட்டாங்கன்னா அவனை சும்மா விட முடியுமா? அதை தான் அதுக்கும் வள்ளுவன் ஒரு குறள் எழுதியிருக்கிறார் ராஜன் சார். நீங்கள் பள்ளிக்கூடம் வேற வச்சு நடத்துறீங்க. நீங்கள் எப்படி போய் வந்து இது பாரிஸ் கார்னர்ல கடை கடையா புகுந்து அடிச்சீங்க, சாதாரண அடியா? அது என்ன? ஏன் நீங்க அப்ப நானும் நன்னையும் செய்யல சொல்லுங்க தலைவா. ஆளுக்கு ஒரு நீதி, மேடைக்கு ஒரு பேச்சா? என்ன லொல்லு பாருங்க இவருக்கு. இவர் வேணா தமிழ் படத்தை கேசட்ல திருட்டு விசிடி வந்துருச்சுன்னு உள்ள பூந்து அடிப்பாரு. எப்படி தானா தனியாளா போய் அடிச்சாருங்க அவரு. அந்த அளவுக்கு வந்து திரைப்பட உலகத்தின் மேல ஒரு நல்ல இது. அதே மாதிரி தான் இந்த சமுதாயத்து மேல ஒரு நல்ல எண்ணம். சமுதாயத்தை வந்து நல்லபடியாக நம்ம கொண்டு வரணும்னா தப்பு செய்யறவன அங்கங்க தண்டிக்கணும். அதுக்கு திருவள்ளுவர் இழுத்துட்டான். ஏன்னா இல்லைன்னா சென்சார்ல மாட்டிக்குவான். இவர் விவரமான ஆள் தான். வள்ளுவரே சொல்லிட்டாருங்க. வள்ளுவர் பாருங்க, எல்லாருமே நம்ம கொண்டாடுறோம். ஏங்க சென்சார் நம்ம போலீஸ் இருக்கும்போது நீ போலீஸுடைய இடத்துல நீ ஒருத்தன் இன்னொருத்தனை கொலை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். போலீஸே குற்றவாளியா இருந்தா என்ன பண்றது?
பண்ற நீ எது பண்ணாலும் ஓகே. ஆக மொத்தம் இயக்குனர் சங்கத்திலேருந்து தைரியமா ஒருத்தன் வள்ளுவனை வச்சு கத்தியோட ஒரு வள்ளுவனை கொண்டாந்துருக்கான். கத்தி துப்பாக்கி. இப்போ அவங்கெல்லாம் வந்து இப்போ இப்போ வர்ற படங்கள்ல பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணிலேயே பார்க்காத ராக்கெட் லாஞ்சர்லாம் வச்சுட்டு சொல்றாங்க பெரிய பெரிய ஹீரோக்கள்லாம். அதை விட இது எவ்வளோ பெட்ரு. ஏதோ இங்கிலீஷ் படத்தை பார்த்துட்டு அப்படியே கொண்டாந்து தமிழ்நாட்டில் என்னன்னு ஒரு பையன் கேட்குறச்சாங்க, அதுக்கு கருப்பா ஒரு உருண்டையா இருக்கு என்னன்னு எனக்கு தெரியலப்பா, அதுலேருந்து ஏதாச்சும் புகை வந்ததுன்னா அதுக்கு ஏதாவது சுடுறாங்க போட்டு பெரிய துப்பாக்கின்ட்டேன். ஸோ இந்த மாதிரி நமக்கு தெரியாத விஷயங்கள்லாம் வச்சு வன்முறைகளை காட்டுறதுக்கு இந்த சினிமாக்கள்ல காட்டுற இந்த நேரத்தில் வள்ளுவனுடைய திருக்குறளை எடுத்து இன்றைக்கு நடக்கிற சில தேவையில்லாத கொலைகள், கற்பழிப்புகள், இந்த தேசத்தில் எப்படி வந்து பெண்களுக்கு வந்து இன்னும் பாதுகாப்பு இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, த்ரூ அவுட் இந்தியா அப்படி தான் இருக்கு. ஸோ அதிலிருந்து நம்ம சொல்கிறோம் பெண்கள் வந்து தைரியசாலிகள். என்னடா தைரியசாலிகள்? தன்னாந்தரியாக ஒரு பொண்ணு வரும்போது ஒரு நாலு பேர் வந்தாங்க, எப்படி தைரியம் இருக்க முடியும்? அப்புறம் பெண்கள் க கையில் துப்பாக்கியோடு போகணும், இல்லைன்னா கத்தியோடு போகணும். கத்தியோட பெண்கள் போனாலும் பரவாயில்ல, அந்த கத்தி குத்து தெரியணுமில்ல குழந்தைங்களுக்கு. அப்புறம் அதுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும். இதெல்லாம் சொல்லியிருக்கியா? சொல்லியிருந்தாலும் சொல்லியிருப்பேன், நம்ப முடியாது. நீ பயங்கர வன்முறையாளனா இருப்ப போட்டிருக்கே. அது மிகச்சிறந்த ஒரு கருத்தை தான் நீங்கள் எடுத்திருக்கீங்க. இந்த படத்தில் உன்னுடைய இயக்குனர் டெக்னிக் நல்லா இருந்தது. டைரக்டராக நீங்கள் இவ்வளவு கூட்டமும் வந்து உங்களை வந்து பாராட்ட வந்திருக்கும் போது நீ ஜெயிச்சிட்டேன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். என்னை பொறுத்தவரையிலும் இயக்குனர் சங்கத்திலேருந்து ஒரு இயக்குனர் சாதிக்கிறாருன்னா அது எங்கள் சங்கத்துக்கு பெருமை, எங்களுக்கு பெருமை. அதே மாதிரி காலையிலிருந்து இங்கே தியேட்டர்லேயே இருந்துட்டு இருக்கிற என்னுடைய நண்பர்கள் பத்திரிகையாளர் முதல்லயே வந்த உடனே என் காதை கடிச்சாங்க. என்னப்பா சீக்கிரமே வந்துட்டீங்க, சீக்கிரமே விட்டுருங்க, மழை காலமாக இருக்குன்னாங்க. இப்போ நம்மளை சீக்கிரம் விட்டாதானப்பா, அதுக்காக தான் நான் வந்து முதல்ல பேசுகிறேன்னு. புரியுதா உங்களுக்கு? தப்பாக நினச்சிக்கிறேன். இந்த பெப்சி தலைவர் வந்திருக்காரு, எங்கள் அண்ணன் டார்ச்சர் பண்ணிடுவாரே முதல்ல பேச ஆரம்பிச்சாருன்னு அவர் வேற பயந்துட்டு உட்காந்துருக்காரு. ஆக மொத்தம் இந்த படத்தை பார்த்த உடனே எனக்கு ஒரு ரெண்டு ரெண்டு மூணு ப்ளசண்ட்டான விஷயம். மியூசிக் வந்து வந்து எக்ஸ்ட்ராடினரி குட், ரொம்ப நல்ல இசையமைப்பு. எடுத்த உடனே ஒரு குத்து பாட்டு, அந்த சாராய பாட்டு, அது அப்படி ஒன்று வச்சுக்கிறது அப்படி ஒன்று ஜாலியாக அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்களேப்பா. எதை பார்த்தாலும் ஒருத்தன் பப் அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது.
ம் அது அது வேற, அது ஒரு ஒரு டேகு குடிப்பறது உடல் நலத்துக்கு கேடுன்னு போட்டே குடிக்கிறானுங்கன்னு வேற, அது ஒரு லைன் வேற எழுதி விட்டு அதுக்கு ஒரு நல்ல விஷயத்தை கொண்டாந்துருக்கீங்க. பரவாயில்ல, இன்னும் குடிக்கிறவங்க குடிக்கட்டும், அப்புறம் அது குடிக்கக்கூடாதுன்னு தடுக்கிறவன் தடுக்கட்டும், இதெல்லாம் கவர்மெண்ட் வேலை. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த ஹீரோ ஹீரோயின் ரொம்ப அழகாக இருந்தது. ஹீரோயின் இங்கே வராதது நம்ம பேரரசுக்கு ரொம்ப குறையா இருக்கு. வந்திருக்காங்க, இங்கே வந்துட்டாங்களா? அவங்க பக்கத்தில் இல்லாதது குறையா இருக்கு. நான் எதை சொன்னேன்னா இதோ வந்திருக்காங்க, இதோ வந்திருக்காங்க, ஓ அவருக்கு தெரியும். ஸோ ரொம்ப நல்லா நடிச்சிருந்தீங்க ரெண்டு பேருமே. ரொம்ப கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆகிருந்தது. நீ என்ன லவ் பண்ணுறியான்னு கேட்ட உடனே கட் பண்ண அந்த பாட்டு சூப்பராக இருந்தது. இவன் சிரிச்சா கொஞ்சம் மோகன்லால் மாதிரி இருக்கான் வாய். ஸோ சின்ன மோகன்லால் மாதிரி நீங்கள் வந்து நல்லா வரணும். Wish you all the best. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ப்ளசண்ட்டான ஃபேஸு, நல்லா அவங்க நடிக்க வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ம் நல்லா நல்லா வசனம் பேசுகிறீங்க, தமிழில் பேசுகிறீங்க ரெண்டு பேரும், ரொம்ப சந்தோஷம். அப்புறம் அங்கே மேடையில் இன்னொரு மிகப்பெரிய நடிகர், மலையாளத்திலிருந்து ஆரம்பித்து தமிழ்லையும் கலக்கிட்டு இருக்கிற தேனப்பன் நடிகர் அவர்களே. ஏன்னா அவர் என்ன என்ன என்னை பற்றி எதுவுமே நடிப்பை பற்றி பேசுகிறேன்னு அவர் பின்னாடி வந்து என்னை திட்டிட போகிறாங்கிறதுக்காக. ஏன்னா இப்போ அவர் தயாரிப்பாளர்லாம் இல்லை, பல தயாரிப்பாளரை காப்பாற்றுகின்ற நடிகராக மாறிட்டார். ஆக தேனப்பன் அவருக்கு ஒரு, நீங்கள் நடிச்சிருக்கீங்களா இதில்? பரவாயில்ல, நீங்கள் நடிக்காத ஒரு படத்துக்கு இங்கே வந்து இவ்வளோ நேரம் உட்காந்துருக்கிறது பெரிய விஷயம். என்ன பெரிய நடிகர்களுக்கெல்லாம் டேட்டு கிடைக்கிறது, டைம் கிடைக்கிறது கஷ்டம் இல்லையா செல்வா? ஆமாம், இருந்து இது ரொம்ப நன்றி சார். எங்கள் இயக்குனர் சங்க உறுப்பினருக்காக நீங்கள் வந்து மேடையில் இவ்வளோ தூரம் இருந்தது நன்றி. தம்பிக நிறைய பேர் இந்த படத்தில் பரத் வந்திருக்காரு, அவர் நட்புக்காக வந்திருக்காரு. கரெக்டா பரத் சார்? ஒரு மிகச்சிறந்த நடிகர் அவர். பரத் வந்து பரத் டான்ஸ் ஆடினா வந்து தமிழ்நாடே ஆடும், அந்த மாதிரி ஒரு one of the very finest artist. அவர் இந்த வருஷம் மிகப்பெரிய படத்தை பண்ணணும் அப்படின்னு நான் எங்கள் சங்க சார்பாக, பக்கத்துலேயே உங்கள் டைரக்டர் ஒருத்தர் உட்காந்துருக்காரு, அவர் அவரை வச்சே நீங்கள் பண்ணலாம். திரும்பவும் இன்னொரு படம் பண்ணுங்கள் பழனி மாதிரி. இன்னும் நிறைய ஊர் பேர் அப்படியே யூஸ் பண்ணாமல் இருக்காங்க. டைரக்டருக்கு ரொம்ப குஷியாயிடுவார் அவர். ஏய், போகிற போக்கில் டைட்டில் அப்படியே பைக்கில் போயிட்டு இருக்கும்போது இப்படி பார்ப்பாரு, காரில் போயிட்டு இருக்கும்போது இந்த ஊர் பேர் வச்சிடலாம், இந்த ஊர் பேர், போகிற வழியில் டைட்டில் வைக்கிற ஒரே ஆளுங்க எங்கள் தம்பி பேரரசு தான்.
ஏன்னா செல்வமணி சார் கொஞ்சம் சொன்னீங்கன்னா அவர் யோசனை பண்ணால் கொஞ்சம் கிராண்டியர், அவர் கொஞ்சம் செலவு, பெரிய செலவு, பெரிய ஆர்டிஸ்ட் வேணும் செல்வமணி சாருக்கு. அவருக்கு நம்மளுக்கு இல்லை, நம்மளுக்கு ஒரு வயக்காடு இருந்தால் போதும், படத்தை முடிச்சுட்டு வந்துடுவேன். வயக்காடு, நாலு ஆடு மாடு, ஒரு ஒரு பின்னாடி ஒரு நல்ல அழகான ஒரு மலை, ஒரு ஆறு, இவ்வளோதான் நம்ம லொக்கேஷன். ஆமாம், கூட்டு வண்டி, இப்போ கட்ட வண்டி இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ அதாவது ரொம்ப வந்து சீரியஸாக பேசி பேசி இந்த சினிமாவில் நம்ம திருத்த போகிறோம், நம்ம வாழ வைக்க போகிறோம். ஒரு தயாரிப்பாளர் சொன்னார், தமிழை தமிழ் சினிமா வாழ வைக்கிற பாவம் அவருக்கு, அவர் தெரியல, நம்ம தமிழ் சினிமாவுக்காகவே தான் பண்ணணும் அப்படின்றதுக்காக அவர் சொல்கிறத தப்பாக சொல்லிட்டாரு. தமிழ் சினிமாவை வாழ வைக்கிறதுக்காக தான் நாங்களும் கஷ்டப்பட்டுருக்குறோம். ரொம்ப கஷ்டப்படுறவர் செல்வமணி சார். ஏன்னா தினம் தினம் பஞ்சாயத்து, தினம் தினம் இந்த சினிமாவுக்கு வேற ஒரு லெவலுக்கு நம்ம சினிமாவை கொண்டு போவாங்க. வெளிநாடுகள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம முதல் ஒரு டிக்கெட் வாங்கும் போதே அந்த டிக்கெட் காசுல ஹீரோவுக்கு ஒரு பர்சன்டேஜ் சம்பளம் போயிடும், டைரக்டருக்கு ஒரு பர்சன்டேஜ் போயிடும், நடித்த நடிகர்களுக்கு போயிடும், டிஸ்ட்ரிபியூட்டருக்கு போயிடும், தயாரிப்பாளருக்கு காசு போயிடும். ஒரு டிக்கெட் நம்ம வாங்கும் போதே அந்த மாதிரி தமிழ் சினிமா உருவாகணும். அப்போதான் நேர்மையாக படம் எடுக்கிறவங்க நேர்மையாக படம் எடுப்பாங்க. நல்ல படங்களுக்கு அப்பப்போ அவங்களுக்கு உண்டான வெகுமதி வந்து சேரும், லாபங்கள் வந்து சேரும். ஸோ அதை தொடர்ந்து அந்த மாதிரி ஒரு நிலைமை நம்ம அடையிறதுக்காக போராடிட்டு இருக்கோம். அதுக்கு மிக முக்கிய ஒரு போராளியாக வந்து செல்வமணி சார் இங்கே இருக்காரு. அவருக்கு நம்ம வந்து ரொம்ப thanks சொல்கிறோம். ஏன்னா தீபாவளிக்கு முன்னாடி நாள் கூட எங்களை நிம்மதியாக விடல, இங்கே வாங்க ஒரு மீட்டிங் இருக்குன்னு பெப்சியில் எங்களை கூப்பிட்டு வச்சு செஞ்சுட்டாரு. என்ன பண்ணுறது, அன்னைக்கு ஒரு பஞ்சாயத்து, சரி தீபாவளி அன்னைக்காவது நான் நாளைக்கு ஃப்ரீயானே அப்படின்னு ஒரு ஃபோன் வரும். இல்லை அப்படி அதாவது நம்ம சினிமாவுக்கு எப்ப எப்படியாவது நல்ல, அடிக்கடி எனக்கு அவர்கிட்ட பிடிச்ச விஷயம், நானே கேட்பேன், ஏன் தம்பி இவ்வளவு டார்ச்சர் அனுபவிக்கிறேன், நீங்க தூங்கவே மாட்டியா அப்படின்லாம் கேட்பேன் அவரை, செல்வமணி சார். அவர் சொல்லுவார், அண்ணே செல்வமணின்னு ஒரு பேர் எப்படி வந்தது, இந்த சினிமாவினால தான் இந்த செல்வமணிக்கு எல்லாருக்கும் தெரியுது. அந்த சினிமாவுக்காக நம்ம ஏதாவது செய்யணும் இல்லை, அதுக்காக தானே நான் இப்படி இருக்கிறேன், இப்படி செய்கிறேன்னு. ஸோ அந்த நல்ல உள்ளத்துக்கு நம்ம இந்த இடத்துல நம்ம பொதுவாக நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஏதோ சும்மா வர்றாங்க, கூப்பிடுறாங்க, நாங்கள் எல்லாம் வர்றோம் அப்படிங்களா. இதே நம்ம இயக்குனர் சங்கத்துக்காக கூட வந்து உட்கார்ந்தாருன்னா இங்கே ஒரு ரெண்டு பேர் என்ன என்ன செலவு, யாருக்கு எங்கே ஷூட்டிங்ல இருக்காங்க, என்ன பிரச்சனை, அவர் ஒரு பஞ்சாயத்து எடுத்து அவர் பாட்டு பண்ணிகிட்டே இருப்பார். இதெல்லாம் எதுக்குன்னா, we love cinema, we want this.
Industry to be free and happy. பணம் போட்டவன் எல்லாம் சந்தோஷமா பணம் சம்பாதிக்கணும், நடிக்கிறவன் வெற்றி அடையணும், இயக்குநர்கள் வெற்றி அடைய வேண்டும். நல்ல விஷயங்களை நம்ம தமிழ் மக்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக சொல்லணும், அவ்வளோதான். இதில் போய் அந்த ஜாதி கீதி அதை பற்றி நான் உயர்ந்தவன் நீ உயர்ந்தவன் அந்த பிரச்சனைகள்லாம் விட்டுருங்க. சினிமான்றது எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி. எத்தனை பேர் வந்து எத்தனை சினிமாவை வந்து நம்ம பார்த்துருக்கோம், ரசிச்சிருக்கோம், ஒவ்வொரு நடிகர்களையும் கொண்டாடி இருக்கோம், டைரக்டர்களை கொண்டாடி இருக்கோம், பாடலாசிரியர்களை கொண்டாடி இருக்கோம், இசையமைப்பாளர்களை கொண்டாடி இருக்கோம். சினிமா is ரொம்ப வாஸ்ட்டுங்க. அந்த அற்புதமான சினிமாக்கள் வரிசையில வள்ளுவன் வந்து சேரணும். இந்த படத்தோட இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைச்சேன். இவர் தம்பி வந்து அவங்களுடைய தாயார் எப்படி கஷ்டப்பட்டு என்ன ஆளாக்குனாங்க அப்படிங்கிறத சொல்லி பண்ணாங்க. நிச்சயமா உங்க அம்மாவோட ஆசீர்வாதம் ஒன்னே போதும், நீ நிச்சயமா ஜெயிச்சிருவ, ஜெயிச்சிருவ. இந்த தயாரிப்பாளர்கள் வேறு வேறு இடங்கள்ல இருந்து வந்து நாலு பேரும் ஒன்றா சேர்ந்திருக்காங்க. இந்த தயாரிப்பாளர் அனைவருக்கும் எனது மத வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த படம் ஜெயிக்கிறது மூலமா அவங்க இப்பவே அனௌன்ஸ் பண்ணுவார் போல் இருக்கு அடுத்த படம். ஸோ தலைவரே, நீங்க திரும்பி தம்பியை வச்சு அடுத்த படம் பண்ணுங்க, ஒன்றும் உங்களுக்கு தப்பாகாது. டெஃபினட்டா வாழ்த்துகள். இந்த மேடையில வாழ்த்த வந்திருக்கும் அனைவரையும் வாழ்த்தி, ஹீரோயின் உங்களுக்கு தான் சேர்த்து நீங்களும் நல்லா தான் நடிச்சிருந்தீங்க. அப்புறம் வில்லன்கள் யாரும் ராஜா யாரும் வச்சிருக்கீங்களாப்பா மேலே? ஆமாம், போலீஸ். அப்புறம் இன்னொரு தம்பி என்னை என்னை வீட்டிலேருந்து கூப்பிட்டு வந்தார். எங்க அவரு? எங்க அவரு? அவருக்கும் நன்றி, வாழ்த்துகள், வாழ்த்துக்கள் ஸ்ரீதர். அவரும் ஒரு வில்லனா வந்து ஏதோ கொலை பண்ணி போட்டுறீங்கன்னு நினைக்கிறாரு. டெட் பாடி. இப்போ இது மாதிரி என்ன முத முதல்ல எனக்கு நான் இப்போ நல்ல வேலை செல்வா நான் நடிக்கல, இவன் கூப்பிட்டேன், நான் மறந்துட்டேன், எதுக்குப்பா கூப்பிட்றேன் என்ன வாங்கினேன் ஒரு கேரக்டர், நல்ல கேரக்டர், என்ன என்ன கேரக்டர்ப்பா அப்படி அப்படி ஒரு கொடூரமான வில்லன். டேய், இப்போதான் நான் வந்து சங்கத்தில் தலைவர் ஆகிட்டு ஏதோ நாலு பேர்த்துக்கு நல்லது பண்ணிட்டு இருக்கிறேன், அதுக்குள்ளே என் பேரை கெடுக்கிற மாதிரி ஒரு படத்தை நடிக்க வச்சுறாரு, என்னை விட்டுருன்னு சொல்லிட்டேன். உண்மையிலும் வில்லன் கேரக்டர் தான் கூப்பிட்டேன்.
ஒரு அட்வொகேட் கேரக்டர் நெகட்டிவ் நெகட்டிவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க.
ம் சரி, நெ நெகட்டிவா. ஆமாம், நன்றி. இந்த பட திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாகவும் எங்கள் அனைவரது சார்பாகவும் இந்த படத்தை நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கடமை உங்களுக்கு இருக்குது. இந்த படத்தை முழுசாக பார்த்த கடைசியில் நீங்கள் அதை செய்வீங்க. இப்போ இதை பற்றி நல்ல பப்ளிசிட்டி கொடுங்க என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஆக்சுவலாக ஒரு விஷயம்.